தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் உயிரி தொழில்நுட்ப மகத்துவ மையம் மற்றும் கோயம்புத்தூரில் உள்ள யாழ் ஜீனோமிக்ஸ் நிறுவனம் இடையே இன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1,06,000 சதுரடியில் அமைந்துள்ள இந்த உயிரி தொழில்நுட்ப மையம் பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், தொடக்க நிறுவனங்களுக்கிடையே அறிவுசார் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் செயல்படுகிறது. இதன் தொடக்கமாக தாவர மூலக்கூறு உயிரியல் இயக்குனர் முனைவர் நா. செந்தில் மற்றும் யாழ் ஜீனோமிக்ஸ் நிறுவனர் ரா. முருகேசன் ஆகியோர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பொறுப்பு துணைவேந்தர் முனைவர் ரா. தமிழ்வேந்தன் முன்னிலையில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். யாழ் ஜீனோமிக்ஸ் நிறுவனம் இலுமினா, ஆக்ஸ்போர்ட் நானோபோர், அயன் டொரண்ட் போன்ற நவீன டிஎன்ஏ பகுப்பாய்வு தளங்களை பயன்படுத்தி உயர் துல்லியத்துடன் டிஎன்ஏ தாவரவியல், உயர்திறன் உயிரியல் பகுப்பாய்வுகளில் ஈடுபட்டு வருகிறது. இதுவரை 100க்கும் மேற்பட்ட பன்னாட்டு ஆய்வுகளுக்கு தொழில்நுட்ப ஆதரவு வழங்கியிருக்கிறது. மேலும் RT-PCR கிட்கள், உயிரியல் ஆய்வு கிடங்கள் தயாரிப்பது, ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவ நிபுணர்கள், மாணவர்களுக்கு தொழில்நுட்ப சேவைகள் வழங்குவது போன்றவற்றிலும் முக்கிய பங்கு வகித்து வருகிறது.